ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிகமான Dividend தரக்கூடிய ஒரு 5 ஸ்டாக் பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை விட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 5 ஸ்டாக்கை தவிர்த்து இதை விட அதிகமான Dividend தரக்கூடிய ஸ்டாக்ஸ் கூட மார்க்கெட்டில் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு 1500 ரூபாய்க்கு மேலே இருக்கிற ஒரு ஸ்டாக் வந்து ஒரு 10 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் Dividend தரதை விட ஒரு 200 ரூபா, 300 ரூபா, 400 ரூபாவில் இருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து ஒரு 5 ரூபாலேருந்து 6 ரூபா வரைக்கும் Dividend தர்றதுங்கிறது பெரிய விஷயம். ஸோ இப்போ நம்ம எடுத்திருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாமே எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ணக்கூடிய, எல்லாராலையும் வாங்கி அதை ஹோல்ட் பண்ணக்கூடிய அளவில் இருக்கிற ஸ்டாக்ஸ் மட்டும்தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் சதீஷ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Tamil Trading Vision. So இதுக்கு நம்ம எந்த வெப்சைட்டுக்கு போயிடுறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனர் வெப்சைட்டுக்கு போயிடலாம். இந்த ஸ்க்ரீனர் இந்த வெப்சைட்டை நீங்கள் வந்து நியூவாக இப்போ தான் ஷேர் மார்க்கெட் உள்ளே வரீங்க, இப்போ தான் நீங்கள் இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் வந்து மார்க்கெட் உள்ளே வந்திருக்கீங்கன்னா இது உங்களுக்கு புதுசாக இருக்கலாம். பட் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், the Screener is one of the best websites. We can observe the all details, all the stock details from this website. So இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் முதல்ல எடுத்துக்கிறது கோல் இந்தியா. ஸோ ஆல்ரெடி நான் இது பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கோல் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா, இந்த கோல் இந்தியா is இங்கே இந்த ரைட் சைடில் பாருங்கள். ஸோ கம்பெனியோட டீட்டெயில் எல்லாம் இருக்கும். ஸோ ரீட் மோர் கொடுத்தீங்கன்னா ஸோ ஆல் the detail வந்து இதில் வந்து ஷோ ஆகும். ஸோ கம்பெனி வந்து 1973 வந்து இன்கார்பரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்களோட மெயின் ஒர்க் வந்துன்னா coal mines and related power generation activities. அந்த பவர், அதாவது எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுற ஒர்க்கில் இவங்க இருக்கிறாங்க. இது வந்து ஒரு மோனோபோலி ஸ்டாக் தான். இந்த ஸ்டாக்கில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து large gap. So market capital வந்து 2,31,996 ரூபா இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Dividend. ஸோ இதுதான் நம்மளோட ஹீரோ. இன்றைக்கி வந்து ஹீரோ வந்து Dividend இந்த காலம் தான். ஸோ Dividend வந்து 6.77% வந்து இவங்க Dividend தராங்க பர் ஷேருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து லாஸ்ட் வீக் இவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, கோல் இந்தியா வந்து 5.84 rupees per share வந்து Dividend தரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த Q3 result வந்ததுக்கப்புறம் அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த வீக்கில் நெக்ஸ்ட் வீக்குள்ளே யார் யாரெல்லாம் கோல் இந்தியா ஸ்டாக் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து Dividends கிரெடிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் வந்து இதுதான் கோல் இந்தியாவோட ஜாதகம்னு சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம ஜாதகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டீட்டெயில், அதாவது நட்ஷெல்லில் நமக்கு வந்து டீட்டெயில் இருக்கும் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தனித்தனியாக கண்டுபிடிக்கணும்னா ஒவ்வொரு வெப்சைட்டுக்கும் போகணும். ஸோ ஸ்க்ரீனரில் நமக்கு ஈஸியாகவே ஷோ பண்ணிடுறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் பிஇ. ஸோ இந்த கம்பெனி முதல்ல எப்படி இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையான்றதை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணிப்போம். ஸோ ஸ்டாக் பிஇ பார்த்தீங்கன்னா 6 ரூபா 75 பைசா இருக்குது. ஸோ இங்கே வந்து இண்டஸ்ட்ரி பிஇ பாருங்கள், இதையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். எப்போவுமே வந்து இண்டஸ்ட்ரி பிஇ விட ஸ்டாக் பிஇ வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா அது கம்பெனி நல்ல கம்பெனி. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி பி வந்து 17 ரூபா இருக்குது. பட் வந்து ஸ்டாக் பி வந்து 6.75 தான் இருக்குது. ஸோ கம்பெனி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. Then intrinsic value. So intrinsic value பார்த்தீங்கன்னா 738 ரூபா, அதாவது 738 ரூபா வேல்யூ உள்ள ஒரு ஸ்டாக் வந்து 377 ரூபாய்க்கு தான் கிடைக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப ஸோ பாதி பாதி ரேட்டுக்கு தான் நமக்கு இப்போ இந்த ஷேர் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதிகமான டிவிடெண்ட்டும் தராங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த ஷேரை வந்து வாங்கி ஹோல்ட் பண்ணலாம். ஸோ டிவிடெண்ட்டும் வரும். ஸோ மார்க்கெட் வந்து இப்போ தான் ரிவர்ஸ் ஆகிருக்கு, ரிவர்ஸ் ஆகுது. ஸோ ரிவர்ஸ் ஆகி நல்ல லெவலில் வரும்போது இதெல்லாம் நல்லா ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படியே கீழே வந்தீங்கன்னா வந்து நிறைய டீட்டெயில்ஸ், இந்த கம்பெனி பற்றின டீட்டெயில்ஸ்லாம் ப்ரோஸ் ஆர் கான்ஸ் கொடுத்துருக்காங்க. கான்ஸ் ஒன்றுமே இல்லை, வெறும் ப்ரோஸ் தான் இருக்குது. ஸோ இதை வச்சே தெரிஞ்சுக்கலாம் இது வந்து நல்ல கம்பெனியாக இல்லைன்னு. This is இது வந்து பிஎஸ். ஸோ அதாவது காம்படிட்டர்ஸ்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்னென்ன கோல் இண்டியாவுக்கு என்னென்ன காம்படிட்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க, ஸோ அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா 12,317 கோடி வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. இது செப்டம்பர் குவார்ட்டரை விட Q2 விட Q3ல அதிகமான ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ கம்பெனி நல்லா இருக்குது. தென் ஃபைனலி நம்ம எங்கே வந்துடலாம் அப்படின்னா ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னுக்கு வந்துடலாம். இங்கே பாருங்கள், 63% வந்து ஷேர் ஹோல்டிங் இருக்குது ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட. ஸோ இது நல்ல ஒரு share holding pattern. So FII கிட்ட 8% இருக்குது, டிஐ கிட்ட 22% இருக்குது, பப்ளிக் கிட்ட 5.59% இருக்குது. ஸோ ஆப்வியஸ்லி ஓவராலாக இந்த கம்பெனி நல்ல கம்பெனி, நல்ல டிவிடெண்ட்டும் தராங்க. ஸோ இது நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்குது. ஸோ உங்கள் அனலைஸை பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இதில் உங்களோட அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ then நான் இன்னொரு அடுத்த கம்பெனி நம்ம என்னென்னா ONGC, oil and natural gas corp limited. இதுவும் லார்ஜ் கேப் கம்பெனி தான். இதில் நம்ம கேபிட்டல் வந்து மார்க்கெட் கேபிட்டல் வந்து 3,19,408 கோடி. ஸோ கரண்ட் ப்ரைஸ் 254 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனோட இது பார்த்தீங்கன்னா இன்ட்ரென்சிக் வேல்யூ 343 ரூபா. ஸோ இங்கேயே தெரிஞ்சிடும். ஸோ 343 ரூபா மதிப்புள்ள ஒரு ஷேர் வந்து 254 ரூபாய்க்கு இருக்குது இப்போ. ஸோ மார்க்கெட்லேயே இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஸோ உங்களோட அனலைசிஸ் இதில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணலாம். தென் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் பிஇ ரேஷியோ. முன்னாடி நான் சொன்ன மாதிரி இண்டஸ்ட்ரி பிஇ ரேஷியோவோட ஸ்டாக் பிஇ ரேஷியோ கம்மியாக இருக்கணும். ஸோ இங்கே வந்து 18 இருக்குது. ஸோ இங்கே வந்து 8.07 தான் இருக்குது. ஸோ ஆப்வியஸ்லி இது company is a good strength. So dept of equity கடன் கம்மியாக, கடன் ஆக்சுவலாக என்னென்ன கேபிட்டலை கம்பேர் பண்ணும்போது கடன் அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. பட் 0.5% வந்து 54 வந்து கடன் இருக்குது. தென் வந்து பார்த்திங்கன்னா டிவிடெண்ட். ஸோ டிவிடெண்ட் வந்து 4.82% வந்து இவங்க டிவிடெண்ட் தராங்க. ஸோ இதுவும் ஒரு நல்ல டிவிடெண்ட் தர கம்பெனி தான். ஃபேஸ் வேல்யூ 5 ரூபா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா FII holding 7.53%. நம்ம கீழே வந்துருவோம். ஸோ ப்ரோஸ் ஆர் கான்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ரோஸில் அந்தளவுக்கு கான்ஸில் அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. ப்ரோஸில் வந்து நல்ல ஒரு நல்ல பாசிட்டிவான திங்ஸ் இருக்குது. அதை வந்து நம்மளால் இங்கே அப்சர்வ் பண்ண முடியுது. பிஎஸ் இங்கே இருக்கிறாங்க. நம்ம ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்துக்கோங்க. ஸோ போன குவார்ட்டரில் வந்து 20,495 கோடி பண்ண கம்பெனி வந்து இப்போ 24,278 கோடி. ஸோ ப்ராக்ரஸ் இருக்குது, பாசிட்டிவ் ப்ராக்ரஸ் இருக்குது. ஸோ நம்ம நம்பி இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஸோ then வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னுக்கு நம்ம வந்துடும். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா 58% வந்து ஷேர் இது இருக்குது, ப்ரொமோட்டர்ஸ் வச்சுருக்கிறாங்க. ஸோ 7% எஃப்ஐஐ, டிஐஐ வந்து 19%. ஸோ இதுவும் சிமிலர்லி கோல் இண்டியா மாதிரி இதுவும் வந்து ஒரு நல்ல ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் தான். ஸோ இதுவும் நல்ல கம்பெனி தான், நல்ல டிவிடெண்ட்டுன்னு தராங்க. உங்கள் அனலைசிஸை பண்ணிவிட்டு இது வந்து கரெக்ட் டைமாக உங்களுக்கு இது வந்து கரெக்ட் டைமாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் உங்கள் அமௌண்ட்டை இதில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம எதுக்கு போகலாம் அப்படின்னா power grid. So power grid corporation இதுவும் one of the PSU stock தான். ஸோ இதுவுமே வந்து லார்ஜ் கேப் கம்பெனி. ஸோ இவங்க வந்து டிவிடெண்ட் எவ்வளோ தராங்க, 3.94% வந்து டிவிடெண்ட் தராங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கடன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ டெப்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடன் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரென்சிக் வேல்யூ அடி வாங்கியிருக்கு. 140 இப்போ ட்ரேட் ஆகிக்கிறது 286 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பட் இன்ட்ரென்சிக் வேல்யூ வந்து 141 ரூபா தான் காட்டுது. ஸோ இது அடுத்த குவார்ட்டரில் மாறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ கடன் அதிகமாக இருக்குது, 1.33% வந்து கடன் இருக்குது. ஸோ அதுதான் மெயின் ரீசன் இங்கே வந்து அதிக இன்ட்ரென்சிக் வேல்யூ அடி வாங்கியிருக்கிறதுக்கு. ப்ரைஸ் டு புக் வேல்யூ இதுவும் அதிகமாக தான் இருக்குது. 2.3 விட கம்மியாக இருக்கணும். பட் இது கரெக்டாக அந்த பவுண்டரியில் உக்காந்துருக்கு. ஸோ இது வந்து அடுத்த குவார்ட்டர் ரிசல்ட்டில் மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் டிவிடெண்ட் இவங்க நல்லா தராங்க. 3.94% அளவுக்கு டிவிடெண்ட் தராங்க. ஃபேஸ் வேல்யூ 10 ரூபா வச்சிருக்கிறாங்க. மற்றது எல்லாமே நல்லா தான் இருக்குது. எஃப்ஐஐ வேல்யூ பாருங்கள். எஃப்ஐஐ வந்து 28% எஃப்ஐஐ வச்சிருக்கிறாங்க. ஸோ எஃப்ஐஐ வந்து ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கம்பெனி க்ரோத் இருந்தால் மட்டும்தான் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இல்லைனா வந்து எஃப்ஐஐ வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஸோ எஃப்ஐஐ நல்லா எஃப்ஐஐ இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே வந்து நிறையவே இருக்குது. ஸோ அதனால் இந்த கம்பெனியும் ஒரு நல்ல கம்பெனி தான். ஸோ நல்ல டிவிடெண்ட் தரக்கூடிய கம்பெனி தான். ஸோ நீங்கள் உங்கள் அனலைசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் டிசிஷன் எடுங்க. தென் இங்கே வந்து கான்ஸ் கொஞ்சம் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2.89 times it's a book value, poor sales growth காமிச்சிருக்காங்கன்றாங்க. So stocks வந்து டிவிடெண்ட் நல்லா தராங்க. ஸோ இங்கே அந்த ப்ரோஸில் பாருங்கள், டிவிடெண்ட் வந்து 3.94% அளவுக்கு டிவிடெண்ட் தராங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயம் இந்த ஸ்டாக்குக்கு. இந்த பிஎஸ் லிஸ்டிங் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஸோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பாருங்கள், அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. கிட்டத்தட்ட 9597 கோடி போன குவார்ட்டரில் அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த குவார்ட்டரில் 9533 ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. ஸோ இதுவே தெரிஞ்சிடும். ஸோ இந்த மார்க்கெட் இன்ட்ரென்சிக் வேல்யூ ஏன் அடி வாங்கியிருக்கு அப்படின்றதுக்காண்டி. பட் இருந்தாலும் இவங்க அதிகமாக கடன் இருந்தாலும் இன்ட்ரென்சிக் வேல்யூ அடி வாங்கினாலும் இவங்க வந்து நல்ல ஒரு டிவிடெண்ட் தான் தராங்க. ஸோ டிவிடெண்ட்டை கன்சிடர் பண்ணி இது வந்து ஓகே, இந்த ப்ரைஸுக்கு ஓகே தான். உங்களோட அனலைசிஸை பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுங்க. தென் அதுக்கப்புறம் FI promoters holding, so share holding pattern இங்கே பார்த்தீங்கன்னா 51% வந்து ப்ரொமோட்டர் கிட்ட இருக்குது. எஃப்ஐஐயில் முன்னாடியே சொன்ன மாதிரி 28% எஃப்ஐஐ வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் எஃப்ஐஐ அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு சும்மாலாம் வந்து ஏனோத்தானோலாம் வாங்க மாட்டாங்க. ஆஸ் ஏ ரீட்டைல் இன்வெஸ்டர் மாதிரிலாம் கிடையாது. அவங்களுக்கு ஒரு ரிசர்ச் டீம் அவங்க வந்து ஒரு அனலைஸ் பண்ணிட்டு தான் அந்த ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ எஃப்ஐஐ இப்போ எஃப்ஐஐயோட கான்ட்ரிபியூஷன் இதில் அதிகமாக இருக்குது. ஸோ இது ஃபியூச்சரில் நல்லா ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. Then Power Finance Corporation Limited. So இது வந்து ஃபினான்சிங் கம்பெனி, it's private. இது வந்து இதுவும் லார்ஜ் கேப் தான். ஸோ 1,33,721 கோடி. ஸோ இங்கே பிஇ ரேஷியோ பாருங்கள், 6.31, இண்டஸ்ட்ரி பிஇ 27.5. ஸோ கம்பேரிட்டிவ்லி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இது வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தில் இருக்கிற ஸ்டாக்கு. ஸோ இன்ட்ரென்சிக் வேல்யூ பாருங்கள், so it's a mind blowing. So 743 ரூபா இருக்கிற ஒரு ஷேர் வந்து வெறும் 405 ரூபாய்க்கு நமக்கு கிடைக்குது இப்போ. ஸோ உங்கள் அனலைசிஸை பண்ணிவிட்டு உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசர் யாருனா இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட ஒரு கன்சர்ன் கேட்டுக்கிட்டு ஸோ நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை ட்ரேடிங்கோ இந்த ஸ்டாக்கில் பண்ணலாம். தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொன்று இதுவான விஷயம் பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட். நம்ம இதுக்கு தானே வந்திருக்கோம். ஸோ டிவிடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3.33% அளவுக்கு டிவிடெண்ட் தராங்க. ஸோ நல்ல கம்பெனி, நல்ல டிவிடெண்ட்டுமே கொடுக்குறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெப்ட் டு ஈக்விட்டி. ஸோ இதெல்லாம் கடன் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா இது ஃபினான்ஸ் கம்பெனி, நார்மலாக ஃபினான்ஸ் கம்பெனி எல்லாமே கடன் வாங்கி கடை வட்டிக்கு விடுவாங்க. ஸோ அதனால் நம்ம எப்போ நீங்கள் வந்து ஃபினான்ஷியல் ஸ்டாக்ஸ், அதாவது bank stocks, financial related stock பார்க்குறீங்களோ அப்போ வந்து நீங்கள் ஈக்விட்டிலாம் பெருசாக கன்சிடர் பண்ண தேவை கிடையாது. ஸோ அது நார்மலாக கடன் அதிகமாக தான் காட்டும். ஸோ நல்ல வால்யூம் இருக்குது. வால்யூம் பாருங்கள், 1,06,86,122 வால்யூம் அந்தளவுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நல்ல வால்யூம் இருக்குது. ஸோ நல்ல ஸ்டாக் தான். ஸோ நீங்கள் வந்து உங்களோட எஃப்ஐஐ ஹோல்டிங் பாருங்கள், 18% வச்சுருக்கிறாங்க. ஸோ உங்களோட அனலைசிஸை பண்ணிவிட்டு நீங்கள் ஃபர்தர் டிசிஷன் எடுக்கலாம். ஸோ இதுலேயும் வந்து ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்குது. ஸோ இதில் பார்த்துக்கோங்க. சாரி. ஸோ குவார்ட்டர் ரிசல்ட்டு பாருங்கள். ஃபினான்சிங் ப்ராஃபிட் வந்து ஏறி இருக்கா? 8,856 கோடியிலேருந்து 9,348 கோடி வரைக்கும் ஏறி இருக்குது. ஸோ இந்த குவார்ட்டரில். ஸோ இந்த குவார்ட்டர் ரிசல்ட் இன்னும் வரல. ஓகே, இது வந்து செப்டம்பர் 2024. இந்த குவார்ட்டர் ரிசல்ட் வரல. இந்த குவார்ட்டர் ரிசல்ட் வரும்போது நல்ல ரிசல்ட்டு தான் வரும்னு நினைக்கிறேன் நான். சரி பார்ப்போம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2024 வரைக்குமே வந்து நல்ல ஒரு ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் தான். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த அந்த 4 கம்பெனி மாதிரியே. ஸோ 55% வந்து ப்ரொமோட்டர் வச்சுருக்காங்க, 18% எஃப்ஐஐ வச்சுருக்காங்க, டிஐ வந்து 17% வச்சுருக்காங்க, பப்ளிக் வந்து கிட்ட 8% இருக்குது. ஸோ நல்ல ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன். ஸோ இதுவும் ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்டாக் வந்து நல்ல ஸ்ட்ராங்கான ஸ்டாக்குன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குது. ஸோ பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷன்ஸ் நீங்கள் உங்கள் அனலைசிஸை பண்ணிவிட்டு சாரி, அனலைசிஸ் பண்ணிவிட்டு ட்ரேடிங் இல்லைனா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் எடுத்துக்கலாம். தென் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா national aluminium. So national aluminium பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள். ஸோ நேஷ்னல் அலுமினியம் இதுவும் வந்து ஒரு பிஎஸ்யூ ஸ்டாக் தான். ஸோ இந்த ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மீடியம் மிட் கேப்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். 35,986 கோடி. ஸோ மிட் கேப் ஆறு ஸ்மால் கேப்பில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ கரண்ட் ப்ரைஸ் வந்து 196 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பட் இன்ட்ரென்சிக் வேல்யூ 155 ரூபா தான். ஏன் இன்ட்ரென்சிக் வேல்யூ அடி வாங்கியிருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஸ்டாக் பிஇ ரேஷியோ 12 ரூபா அண்ட் இண்டஸ்ட்ரி பிஇ ரேஷியோ 27 ரூபா. ஸோ இதை விட இது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக ஸ்டாக் நல்ல ஸ்டாக் தான். தென் ஆர்ஓசி ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னா ஆர்ஓஇ கம்மியாக இருக்குது. ஆர்ஓசி 15%க்கு மேலே இருந்தாலே ஓரளவுக்கு நல்ல ஸ்டாக் தான். பட் ஆர்ஓஇ வந்து 12.6% தான் இருக்குது. ஸோ ஃபேஸ் வேல்யூ 5 ரூபா வச்சுருக்காங்க. டிவிடெண்ட் பாருங்கள், 2.55% வந்து டிவிடெண்ட் வச்சுருக்கிறாங்க, டிவிடெண்ட் தராங்க. ஸோ இன்ட்ரென்சிக் வேல்யூ ஏன் குறைஞ்சிருக்கு? இந்த வால்யூம் வந்து அந்தளவுக்கு பெரிய வால்யூம் இல்லை, 57,78,325 தான் இருக்குது. ஸோ இது மீடியம் ஸ்மால் ஸ்கேல் ஸ்மாலில் வரும், ஸ்மால் மார்க்கெட் கேப்பில் வரும். ஸோ வேறு என்ன விஷயம், எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா 14.1% வச்சுருக்கிறாங்க. ஸோ இது வந்து பிஎஸ் குவார்ட்டர் ரிசல்ட்டு பாருங்கள், குவார்ட்டர் ரிசல்ட் பாருங்கள், டிராஸ்டிக்காக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இன்னும் டிசம்பரோட ரிசல்ட் வரல. டிசம்பர் ஆக்சுவலாக இது ஜூனில் வந்து 934 கோடி இருந்திருக்கு. செப்டம்பரில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அது வந்து கிட்டத்தட்ட 50% கிட்ட வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 1549 கோடி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ டிசம்பர் ரிசல்ட்டும் ஃபேவரபுளாக வரும்னு தான் நினைக்கிறேன். ஸோ ஃபைனலாக வந்து நம்ம ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தோன்னா இதுவும் பாருங்கள், நல்ல ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன். ஸோ இங்கே வந்து ப்ரொமோட்டர் கிட்ட வந்து 51% இருக்குது. எஃப்ஐஏ 14% வச்சுருக்காங்க, டிஏஏ 17% வச்சுருக்காங்க, பப்ளிக் கிட்ட 16% இருக்குது. ஸோ நல்ல ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன். ஸோ இதுவும் ஒரு நல்ல கம்பெனி தான். ஸோ நீங்கள் பிஃபோர் இந்த 5 ஸ்டாக்கில் நீங்கள் எதை எல்லாத்தையும் செலக்ட் பண்ணணும்னு கிடையாது. ஸோ ஏதாவது 1 2 செலக்ட் பண்ணி உங்களோட அனலைசிஸை பண்ணிவிட்டு உங்களோட ட்ரேடிங் இல்லைனா இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டெப்பு எடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் பேனலுக்கு வந்து சேரும். So thank you so much for giving this wonderful opportunity. We will meet another occasion. Thank you, take care, bye bye.